அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, இந்த ஒவ்வொரு இறை வார்த்தையை நமக்கு கொடுக்குற வார்த்தை எல்லாமே உயிருள்ள வார்த்தை இல்லையா? அந்த வார்த்தையின்படி நாம் வாழ்வாக்குகிறோமா? சிந்திக்க வேண்டும் ஒவ்வொரு நாளும். ஏனென்றால் இறை வார்த்தையை வாசித்து அதன்படி தியானிக்கும் போது அதுதான் நமக்கு நிறைவான மன்னா என்ற உணவு இல்லையா? அந்த உணவை எப்பொழுதும் நாம் பூஜிக்க வேண்டும். அப்படி செய்யும் போது தான் நமக்கு ஒரு நிறைவு கிடைக்கும். இன்று அவர் நமக்கு என்ன இறை வார்த்தை தருகிறார் பார்ப்போமா? தானியேல் நூலிலிருந்து அதிகாரம் நாலு, இறை வார்த்தை முப்பத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஏழு முடிய. உலகின் உயிர்கள் அனைத்தும் அவர் திருமுன் ஒன்றுமில்லை. வான்படை நடுவில் நடுவிலும் உலகில் வாழ்வோர் இடையிலும் அவர் தாம் விரும்புவதையே செய்கின்றார். அவரது வழி வலிய கைகளை தடுக்கவோ நீர் என்ன செய்கிறீர் என்று அவருடைய செயல்களை பற்றி வினவவோ எவராலும் இயலாது. அதே நேரத்தில் என் பகுத்தறிவு எனக்கு மறுபடியும் அருளப்பட்டது. என் அரசின் மேன்மைக்காக என் சீரும் சிறப்பும் எனக்கு மீண்டும் கிடைத்தன. என் அமைச்சர்களும் உயர்குடி மக்களும் என்னை தேடி வந்தார்கள். எனது அரசுரிமை மீண்டும் உறுதி பெற்றது. முன்னிலும் அதிக மாண்பு எனக்கு கிடைத்தது. நெபுகத்நேசராகிய நான் விண்ணகரசரை போற்றி புகழ்ந்து ஏத்தி பாடுவேன். அவருடைய செயல்கள் யாவும் நேரியவை, அவருடைய வழி வழிவகைகள் சீரியவை. ஆணவத்தின் வழி நடப்போரை அவர் தாழ்வுறச் செய்கிறார். Praise the Lord. ஏனென்றால் ஒரு அரசன் சாட்சியாக அங்கே நிற்கிறான் இல்லையா? ஏனென்றால் அரசரை தேடி அமைச்சரவையில் உள்ளவர்கள் அனைவரும் வருகிறார்கள். அந்த ஏழு ஆண்டுகள் கடந்த பின்புதான், அவர் கண்ட காட்சிகளின்படி ஏழு ஆண்டுகள் கடந்த பின்புதான் வருகிறார். பாருங்க, யோபு காலத்துலேயும் அப்படிதான். யோ யோபு நிறைய துன்பப்பட்டார். அந்த நாட்கள் கடந்த பின்பு அவருக்கு நிறைய மகிமை கிடைத்தது, ரெட்டிப்பான ஆசீர்வாதம் கிடைத்தது. அதுபோல் தான் இவருக்கு முன்பை விட நிறைவான மாண்பு, அதாவது முன்னிலும் அதிக மாண்பு எனக்கு கிடைத்தது. ஏனென்றால் இறைவன் அவருக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாரோ அதை அனைத்தையுமே அவருக்கு கொடுத்தார் இல்லையா? எதுவுமே குறைபடவில்லை. அந்த குறைபாடும் அவருக்கு பெரிதாக தெரியவில்லை. எது நடக்க வேண்டும் என்று சித்தம் இருக்கிறதோ, அந்த திட்டம் இருக்கிறதோ, அது கண்டிப்பாக நடக்கும். அந்த நடக்கிறபடிதான் இறைவன் நம்மளை வழி நடத்துகிறார். அவரை ஏதாவது கேட்க முடியுமா? நாம் ஏன் இது நடந்தது, எதற்கு நீர் எங்களுக்கு இப்படி செய்தீர் என்று கேட்க முடியுமா? படைத்தவர் அவர். அவர் சித்தப்படி தான் நமக்கு நடக்க முடியும் எல்லாமே. சில பேருக்கு கூடுதலாக இருக்கும், சில பேருக்கு குறைய இருக்கும். கூடுதல் உள்ளவர்களும் பெற்றுக்கொள்கிறார்கள், குறைய உள்ளவர்களும் பெற்றுக்கொள்கிறார்கள் இல்லையா? சில பேர் வளமையுடனும் ஆண்டவர் வாழ வைத்திருக்கிறார், சிலரை வெறுமையாகவும் வைத்திருக்கிறார்.
நாம் வளமையாக இருக்கிறோமோ வெறுமையாக இருக்கிறோமோ, இறைவனை மட்டும் நம்பி இருந்தால் எல்லாமே நிறைவு என்று கிடைக்கும் நமக்கு. அரசனுக்கு கொடுத்த வார்த்தை தான் நமக்கும் கொடுக்கிறார். நாம் எப்படி இருக்கிறோம், எந்த நிலையில் இருக்கிறோம்? நான் என்ற அகந்தையில் இருக்கிறோமா, அகங்காரத்தில் இருக்கிறோமா, விட்டு கொடுக்காத தன்மையில் இருக்கிறோமா? ஒவ்வொரு வினாடி பொழுதும் நாம் சிந்திக்கும் போது எல்லாமே நமக்கு நிறைவாக அருளப்படும் இல்லையா? அப்படி அருள்பவர் யார்? இறைவன் மட்டும்தான். ஒவ்வொரு நொடி பொழுதும் நாம் கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஏனென்றால் நம்மளை அவர் காண்கின்றார். காண்கின்ற தேவன் நம்மளை உற்று நோக்குகிறார் என்று நாம் நினைத்தோம் என்றால் எல்லாமே நிறைவாக இருக்கும். இந்த இறை சிந்தனையோடு ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆம் ஆண்டவரே, ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நீர்தான் எங்களை இயக்குகிறீர் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம், நம்புகிறோம். அந்த நம்பிக்கையின் பேர் தான் நாங்கள் முழுமையாக வாழ்கிறோம். ஏனென்றால் எங்களால் முடியாத ஆண்டவரே என்று நாங்கள் சொல்லும்போது நீர் எங்களுக்குள்ளிருந்து உன்னால் முடியும் என்று எங்களுக்கு ஊக்கப்படுத்தி ஒவ்வொரு நொடிப்பொழுதும் எங்களை நிறைவுபடுத்துகிறீரே, அதற்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளை நீங்கள் ஆசீர்வதித்தீர்களே, அதற்கு நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு என்னென்ன தேவையை அனைத்து நீர் தந்தீரே, அதற்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாங்கள் நன்றி சொல்ல மறக்கும் போதுதான் நாங்கள் உம்மை விட்டு விலகிறோம் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அதனால் உம்மை விட்டு விலகாத வர வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.